3, 2, 1.
சிறப்பு பேச்சாளர் அஷ்டவர்க்க சக்கரவர்த்தி ஜோதிட சிங்கம் தங்க அருணாச்சலம் ஆசிரியர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
வெள்ளை கலையுடுத்தி வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தில் வீற்றிருப்பாள். வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடு என்னை சரியாசனம் வைத்த தாய் சரஸ்வதி. கால நேரம் கருதி கூட்டத்தையும் கருதி நான் என்னவோ பேச வந்த தலைப்புகளெல்லாம் அப்படியே எடுத்து வைத்து விட்டேன். அது பிறகு பேசிக்கொள்ளலாம். உங்களுக்காக ஒரு எளிய சில விஷயங்களை மட்டும் பேசிக்கொள்கிறேன். ஒன்று, உலகம் ஒன்று. இரண்டு, உலகத்தில் பெரிய விளக்குகள் ரெண்டு, சூரியன் சந்திரன். மூன்று, தேவர்கள் மூவர், பிரம்மா விஷ்ணு சிவன். நான்கு, வேதங்கள் நான்கு, ருக்கு யசுர் சாமம் அதர்வம் என்று சொல்லக்கூடிய வேதங்கள் நான்கு. ஐந்து, பஞ்சபூதங்கள் ஐந்து, நெருப்பு நிலம் காற்று நீர் ஆகாயம் என்று சொல்லக்கூடிய ஐந்து பஞ்சபூதம். ஆறு, சாஸ்திரங்கள் ஆறு, மந்திரம் வியாகரணம் நிருத்தம் நிகண்டு சந்தோபிதம் சோதிடம் என்று சொல்லக்கூடிய சாஸ்திரங்கள் ஆறு.
இப்போ நாம் ஜோதிடத்தை மட்டும்தான் இந்த நாம் இன்னும் யாரும் கரையை கடக்கவில்லை. நாம் கரையை கடப்பதற்கு எல்லோரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். 7 பிறப்புகள், 7 தேவர்கள், மக்கள், விலங்குகள், பறவைகள், ஊர்வன, நீர்வாழ்வன, தாவரங்கள் என்று சொல்லக்கூடிய பிறப்புகள் 7. 8 திசைகள் 8, கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு என்று சொல்லக்கூடிய திசைகள் 8. 9 நவக்கிரகங்கள் 9, சூரியன், சோமன், செவ்வாய், சொற்புதன், வியாழன், வெள்ளி, காரிய, சனி, ராகு, கேது என்று சொல்லக்கூடிய நவக்கிரகங்கள் 9. 10 ஸ்ரீ நமோ நாராயணன் பூமி பாரம் தீர்க்க வேண்டி எடுத்த அவதாரம் 10. மச்சம், கூர்மம், வராகம், வாமனம், நரசிம்மம், பலராமன், ராமன், ஹரிகிருஷ்ணன், பௌத்தன் என்று சொல்லக்கூடிய பௌத்தன், கல்கி என்று சொல்லக்கூடிய அவதாரங்கள் 10. இப்படி நாம் சொல்லிக் கொண்டு போனால் 11 கரணங்கள், 12 ராசிகள், 18 புராணம், 24 யாகம், 27 நட்சத்திரம், 64 கலைகள், 96 தத்துவம், இவைகள் அனைத்தும் இந்த சாஸ்திரத்திலே அடங்கியுள்ளது. இதிலே ஒவ்வொரு விஷயத்தையும் பேசப்போனால் ஒரு நாளே போய்விடும். ஆகையினால் இதில் ஒரு சில கருத்துக்களை மட்டும் சொல்லுகிறேன். எல்லோரும் ஒரு திருமண பந்தலிலே, திருமண கோயில் விசேஷங்களிலே நாம் மாவிலை தோரணம் கட்டுகிறோம். அது ஏன் என்று எல்லாருக்கும் தெரியுமா? மாவிலை தோரணம் எதற்காக கட்டுகிறோம்? எத்தனையோ மரத்தின் இலைகள் இருந்தும் மாவிலை தோரணத்தை கட்டுகிறோம். அப்படி என்றால் அது ஒரு ஜோதிடர் என்னிடம் கேள்வி கேட்டால் அதற்கு நான் பதில் தெரிந்து கொண்டு சொல்லும்போது அவர் இல்லை. நான் அதை தெரிந்து கொண்டேன். அது எப்படி என்றால், பிரம்மா, விஷ்ணு, சிவன் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்திகளுக்கும் முக்கணிகள் வழங்கப்பட்டுள்ளது. மாங்கனி, பலாக்கனி, வாழைக்கனி என்று 3 கனிகள் இருக்கிறது. இதிலே மாங்கனி மாமரத்தில் உள்ளது, வாழைப்பழம் வாழை மரத்தில் உள்ளது, பலாப்பழம் மலையில் இருக்கக்கூடிய பலா மரத்தில் உள்ளது. அதை சொல்கிற மாதிரி மலையில் போய் யூஸ் பண்ணுற கேட்பாங்க. அந்த பலா மரம் அங்கே தான் நிறைய விளையுது. இதிலே இந்த 3 கனியிலே வாழைப்பழத்தை சாப்பிட வேண்டுமென்றால் அந்த தோலை அப்போ கூட ஒரு தோலை உரித்து விட்டு தான் சாப்பிட வேண்டும்.
அதே போல் பலாக்கனியை சாப்பிட வேண்டுமென்றால் அதை வெட்டி கஷ்டப்பட்டு எடுத்து அந்த சொலையை அப்புறம் சாப்பிட வேண்டும், கொஞ்சம் கஷ்டம். ஆனால் மாங்கனியை மட்டும் அப்படியே கடித்து சாப்பிடுகிறோம், அதற்கு ஆயுதங்கள் தேவையில்லை. அப்போ எளிய முறையிலே அந்த பழத்தை நாம் சாப்பிடுகிறோம். அந்த மாங்கனி தான், அந்த மாமரத்தின் இலைதான் குரு பகவானுடையது. குருவுக்கு தான் மாங்கனி, சிவனுக்கு தான் பலாக்கனி, விஷ்ணுவுக்கு தான் வாழைப்பழம். அதனால தான் அந்த குரு பகவானுடைய இலையை, அந்த மா இலையை தோரணம் கட்டினால் வீட்டிலே இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் அடிபட்டு போகும். ஒரு திருமண காரியம், கோயில் சடங்குகள் எல்லாம் இவற்றை நாம் பயன்படுத்துகிறோம். அதுபோக மீதி நாம் சொல்ல வேண்டுமென்றால் ஒரு ராசி கட்டம் இருக்கிறது. இந்த ராசி கட்டத்திலே இப்போ எல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க, அதை இப்போ சொல்ல போகிறேன். அந்த ராசி கட்டத்திலே சூரியனுக்கு ஒரு வீடு, சந்திரனுக்கு ஒரு வீடு, புதனுக்கு 2 வீடு, சுக்கிரனுக்கு 2 வீடு, செவ்வாய்க்கு 2 வீடு, குருவுக்கு 2 வீடு, சனிக்கு 2 வீடு, இப்படி அடிப்படையிலே அமைத்திருக்கிறார்கள். இப்போ சூரியனும் சந்திரனும் ஒரு தாய் தான், ஒரு தந்தை தான். அதனால தான் அவங்களுக்கு மட்டும் ஒவ்வொரு வீடு வச்சிருக்காங்க. அப்போ ஒரு சூரியன் தந்தையும் ஒரு தாயும் சேர்ந்து குழந்தை பிறக்கிறது. அப்படி பிறக்கும் பொழுது இருவருக்கும் பிரச்சனைகள் வந்துவிட்டால் அவர்கள் பிரிந்து செல்கிறார்கள். பிரிந்து செல்லுகிற பொழுது தந்தையிடம் இருக்கக்கூடிய குழந்தைக்கு அவன் பல வித்தை, புதன், அந்த சூரியனுக்கு புதன் மகனாக வைத்துக் கொள்வோம். அந்த மகனுக்கு சுக்கிரனிடம் பல கலைகளை கற்றுக் கொடுத்து அவன் திருப்பி செவ்வாய்ட்டு விட்டு ஆயுத பயிற்சிகளை எல்லாம் கற்றுக் கொடுத்து குருவிடம் 4 வேதம் 6 சாஸ்திரம் கற்று கடைசியிலே போய் மரணம் அடையும் தருவாயிலே சனி பகவானிடத்திலே விட்டு விடுகிறார். அதே போலத்தான் தாய் வளர்க்கிற குழந்தையும் தன் குழந்தைக்கு பல கல்வி கற்று பல பயிற்சிகள் கொடுத்து குருவிடம் ஆசை பெற்று அவரும் கொண்டு போய் சனி பகவானிடத்தில் ஒப்படைக்கிறார்கள். இது வந்து இயற்கை. இது வந்து நான் அந்த ராசி கட்டத்தில் உள்ள கிரகங்களை வைத்து இப்படி ஒரு கற்பனையை நான் உருவாக்கினேன். இப்படி உருவாக்கி நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். சரி, இப்பொழுது நான் காலம் கடந்து விட்டதால் ஒரு முக்கியமான சில சப்ஜெக்டை நடத்துவதற்கு இங்கே வாய்ப்பு இல்லை. அதனால் தர்மம் இந்த ராசி கட்டத்திலே தர்மம், கர்மம், காமம், மோட்சம் என்று 4 ராசிகள் இருந்தது. தர்மம், கர்மம், காமம், மோட்சம். நான் ஒருவன் என்கிட்ட ஜோதிடம் கேட்கவர்கள் நான் எப்படி பிழைப்பேன் என்று கேட்பான். நான் எப்படி பிழைக்கிறேன்னு ஒரு கேள்வி கேட்கிறான். அவன் தர்ம ராசியா, கர்ம ராசியா, காம ராசியா, மோட்ச ராசியா என்று பார்க்க வேண்டும். அவன் தர்ம ராசியா இருந்தால் அவன் தர்மத்தை செய்து அந்த தர்மத்தினால் வரும் உழைப்பையே அவன் சாப்பிட்டு பிழைக்க வேண்டும். அதுதான் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா அன்னதானம் செய்வார்கள், பல பேர் உதவி செய்வார்கள். அவையெல்லாம் வாங்கி அவன் அன்னத்தை படைத்து விட்டு அவன் குடும்பமும் அதை வைத்து பிழைத்துக் கொள்கிறது. தர்மம் செய்வதால் அவன் பிழைத்துக் கொள்வான். அடுத்தவன் கர்மம். கர்மத்தில் பிறந்தவன் யாராக இருந்தாலும் சிறிய சாதாரண கூலி தொழிலாளி இருந்து பெரிய கலை உத்தியோகம் வரைக்கும் யாரெல்லாம் சம்பளம் வாங்குகிறானோ அவன் எல்லாமே கர்ம ராசி தான். வேலை செய்து தான் அவன் கூலி வாங்க வேண்டும். அதனால் அனைவரும் அந்த கர்ம ராசியில் பிறந்தால் ஏதாவது ஒரு வேலையை செய்து பிழைக்க வேண்டும். அது என்ன வேலை என்ன படிப்புங்கிறது அப்புறம் ஜாதகத்துக்குள்ளே போகணும். அடுத்தது காம ராசியில் பிறந்தவர்கள் ஆசை அதிகம் உள்ளவர்கள். இந்த சினிமா நடிகர்கள், புரோக்கர்கள், கமிஷன் வாங்குறவன், ஏஜென்ட்டு, இவெல்லாம் வேலை செய்யாதே சூழ்ச்சியாக தொழில் செய்து அதனால் வருமானத்தை பெறுவார்கள். அரசியல்வாதிகள் கூட காமராசியில் சேர்ந்த ஆசை பிடிச்ச அடையிறவன் தான் அரசியல்வாதிகளும். வெளிநாட்டுகள் போய் சம்பாதிச்சு பெரிய கோடீஸ்வரன் ஆக வேண்டும் என்ற ஆசை உள்ளவனும் அந்த ராசிக்காரன். அப்படி ஒரு தொழில் செய்ய வேண்டும். அடுத்தது மோட்ச ராசிக்கு உடையவர்கள் அவர்கள்தான் இந்த கோயில் திருப்பணி, அதாவது கோயில் பூசாரிகள், யாகங்கள் செய்தல், வீடுகள் குடிபோக வைத்தல், சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் அவங்க தான் முன்ன பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுதான் இப்போ எல்லோர் கையிலும் அது வந்து விட்டது. அவர்கள் அந்த மாதிரி ஒரு திருப்பணிகளை செய்து ஒரு பரிகாரங்கள் செய்து அது அவர்கள் பிழைக்க வேண்டும். இந்த நான்கு வழியில்தான் பிழைப்புக்கே வழி. அதில் உள்ள பூந்து அதில் இருக்கக்கூடிய ரகசியங்களை பேசுவதுதான் சாஸ்திரனுடைய தெளிவான பேச்சு. ஆகையினால் நான் இங்கு அதிக நேரம் பேசுவதற்கும் வாய்ப்பில்லாத காரணத்தினால் தயவு செய்து என்னுடைய பேச்சை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
இதுவரைக்கும் தர்மராசி பற்றி ஐயா சிறப்பாக பேசுறதுக்கு சந்திரசேகர் ஐயா பொன்னாடை போர்த்த மாதிரி கேட்டுக்கொள்கிறேன்.
வாங்கண்ணா. பொன்னாடை போத்துறதுக்கு அண்ணன் நன்றியை தெரிவித்துக் கொண்டு.